அன்றைக்கு நடந்த சம்பவம் பாராளுமன்றத்தில் இருக்க சிசிடிவி கேமராவை பார்த்தாவே அது உண்மை என்னன்னு தெரியும். அன்றைக்கு அமைதி முறையில் அம்பேத்கர் சிலையின் முன்பாக இளம் தலைவர் rahul gandhi அவர்கள், பிரியங்கா காந்தி அவர்கள் தலைமையில் கோஷங்களை எழுப்பி கொண்டு நாங்கள் பாராளுமன்றத்துக்கு உள்ளே நுழை நுழைவதற்காக சென்ற பொழுது பாஜகவை சார்ந்த அத்தனை எம்பிக்களும் கையில் கொம்புடன் உடைய பதாகை வைத்துக்கொண்டு மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை அனைவருமே தடுத்தார்கள். உள்ளே அனுமதி அனுமதிக்கவில்லை. மிக மோசமாக எங்களை எல்லாம் தள்ளினார்கள். குறிப்பாக நான் மற்றும் பிரியங்கா காந்தி அவர்களை தாக்கும் எண்ணத்தோடவே அவர்கள் செயல்பட்டார்கள். என் பின்னாடி மரியாதைக்குரிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கார்கே அவர்கள் இருக்கிறார்கள். அவரையும் தள்ளு முள்ளுக்கு ஆளாக்கினார்கள். மற்றும் பாம்பேவில் மும்பையில் இருக்கின்ற மாநில தலைவர் வர்ஷா கைக்வாட் அவர்களையும் தள்ளிவிட்டு தள்ளிவிட்டதோடு அல்லாமல் பாம்பேயில் இருக்கின்ற அவர் அலுவலகத்தையும் அடித்து நொறுக்கினார்கள். எல்லா அநியாயத்தையும் அக்கரத்தையும் அக்கிரமத்தையும் அவர்கள் செய்துவிட்டு இளந்தலைவர் rahul gandhi மீது பொய்யான ஒரு புகாரை கொடுத்தார்கள். ஆக்சுவலா த எங்களை தள்ளிவிட்டு எங்களை மோசமாக நடத்தியது அவர்கள். ஆனால் பொய்யான ஒரு தகவலை தந்து ஆஸ்பத்திரியில போயிட்டு அவங்க அட்மிட் ஆகி ஒரு எஃப்ஐஆர் கொடுத்து இளந்தலைவர் rahul gandhi மீது பொய்யான தகவலை கொடுத்து வழக்கு வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். அவங்க அவங்க பொய் பேசுறதுன்னா அவங்களுக்கு புதுசா? உலகமே பார்த்துச்சு, இந்தியா முழுவதும் இருக்கு, எல்லாரும் பார்த்தாங்க. அவங்க கிட்டதான் சிசிடிவி கேமரா இருக்கு. அப்ப நாடாளுமன்றத்தில் நடந்த அத்தனை விஷயங்கள் அங்க பதிவாயிருக்கு. அவர் எடுத்து பார்க்கலாமே.
காங்கிரஸ் ஆட்சியில இருக்கிற வரையும் பாரத ரத்னா கூட அம்பேத்கர் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பொய்யா அதான் அம்பேத் அண்ணல் அம்பேத்கரை பற்றி மிகவும் அவ அசிங்கமாக மோசமாக பேசிய அமித்ஷாவின் முகத்திரை இன்றைக்கு இந்திய மக்களின் மத்தியில் கிழிந்திருக்கிறது. அவர்களுடைய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புகழை கெடுக்க வேண்டும் என்பதுதான். அதை அவர்களை மனசுல என்ன இருந்ததோ அதை அப்படியே வெளிப்படையாக அமித்ஷா அவர்கள் பேசிவிட்டார். அது மறைப்பதற்கு, மூடி மறைப்பதற்கு இல்லாத பொய்யை கட்டுக்கதையை நேரு அவர்கள், இந்திரா காந்தி அவர்கள் போன்ற பல்வேறு பழைய கதைகள்லாம் சொல்வது போல் இப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது வந்து நாங்கள் என் என்றைக்குமே காங்கிரஸ் பேர் இயக்கம் அம்பேத்கர் அவர்களின் சித்தாந்தத்தையும் கொள்கையும் ஒருபொழுதும் எதிர்த்தது கிடையாது.